நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனை அருகே உரிமம் இல்லாமல் இயங்கிய தனியார் பேக்கரி கடையை உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் மூடி நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாகை அரசு மருத்துவமனை அருகே தனியார் பேக்கரி கடை செயல்பட்டு வந்துள்ளது. இந்த கடை உரிய அனுமதி இல்லாமல் டீ உள்ளிட்ட இனிப்பு வகைகளை சுகாதாரமற்ற முறையில் விற்பனை செய்யப்படுவதாக உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி நாகை மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் புஷ்பராஜ் தலைமையிலான அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கடையில் ஆய்வு மேற்கொண்டனர். அங்கு சமையல் உபகரணங்கள், உணவுப் பொருட்கள், அடுப்பு, காய்கறிகள், பாத்திரங்கள் சுகாதாரமற்ற முறையில் ஈ மொய்த்தபடி இருந்ததை கண்டனர். தொடர்ந்து நிறுவனத்தின் பெயர், காலாவதி தேதி இல்லாமல் பேக்கிங் செய்யப்பட்டிருந்த கார வகைகளை பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உரிமம் இல்லாமல் செயல்பட்ட கடையை மூடி நடவடிக்கை எடுத்தனர்.